நீங்கள் தனிநபராக இருந்தால் நாங்கள் கேட்க மாட்டோம். நீங்கள் அரசு அலுவலர் என்ற போது ஆரம்பத்தில் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க. ஓகே, நீங்கள் பதினஞ்சு வருஷத்தை இங்கே கணக்கு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க.
அஞ்சு கோடி ரூபா சொத்து சேர்த்துருக்கீங்க. கரெக்டு.
பதினஞ்சு வருஷம் இந்த சம்பளத்துக்குள்ளதான் உங்களுடைய சொத்து மதிப்பு இருக்கணும்னு நாங்கள் நினைப்போம், நினைக்க மாட்டோமா? அப்போ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் ஒரு பத்து கோடி, நீங்கள் ஒரு பத்து கோடியை வச்சுக்கோங்க. பத்து கோடியே நீங்கள் வந்து சம்பளம் அரசுக்கிட்டேருந்து வாங்கியிருந்தா கூட அதில் வந்து நீங்கள் ஒரு மூணு கோடி செலவு பண்ணிட்டு ஒரு ஏழு கோடிக்கு உங்களோட சொத்து மதிப்பு இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஆனால் உங்களோட சொத்து மதிப்பு இங்கே என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரு வீடே முப்பது கோடி கட்டியிருக்கீங்க.
இல்ல இல்ல இப்ப என்னன்னா இதுல என்ன பெரிய டவுட் வருதுன்னா, எனக்கு அந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த டவுட் என்னன்னா, ஒரு அரசு ஊழியர் இப்போ அவர் வந்து இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்குறாரு, அதுக்குள்ளதான் இருக்கணுங்கிற பட்சத்துல ஏன் அந்த அரசு ஊழியர் வேற ஒரு பிசினஸ் பண்ணிருக்கலாம்ல, வேற ஒரு தொழில் பண்ணிருக்கலாம்ல, அப்படி ஒரு டவுட் எனக்கு இருந்தது.
அதை செய்யக்கூடாதுல்ல. No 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 no, அதை செய்யக்கூடாது.
ஆ ஆ
இவர் வேற தனியார் நிறுவனத்தை வேலை செய்யவோ தனியார் ஒப்பந்தத்தில் பண்ணவோ இவர் ஒப்பந்தம் கூட எடுக்கக்கூடாது. மொத்தத்தில் எதுவுமே செய்யக்கூடாதுங்க.
ஒப்பந்தம் கூட பிசினஸ்ன்னு எதுவுமே பண்ணக்கூடாது.
இவர் அரசு பணியாளர்ல முழு நேரமும் இவர் அரசுக்கு தானே வேலை செய்கிறார். காலை பத்து மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் இவர் அரசாங்க அலுவலகத்தில் இருக்கணும்.
அப்போ ம்.